வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். ஸ்ரீ கற்பக விநாயகரின் திருப்பாதம் பணிந்து எல்லா உயிர்களும் இன்பமுடன் வாழ நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கட்டும் என்ற பொன்னான வரிகளுடன் இந்த பதிவில் தனுசு ராசிக்காரர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025 இதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு வரப்போ உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான மீன ராசியில் இருந்த ராகு கும்பராசிக்கும், 3ஆம் இடமான கும்பராசிக்கும், அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கன்னி ராசியில் இருந்த கேதுவானவர் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான சிம்ம ராசிக்கும் வருகின்ற 26/4/2025 பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த பெயர்ச்சி காலம் அப்படின்றது கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலம். கிட்டத்தட்ட சுமாராக சொல்லணும், நாள் கணக்கில் சொல்லணும் அப்படின்னா 550 நாட்களுக்கு குறைவு இல்லாமல் இந்த கும்பத்தில் ராகுவும் சிம்மத்தில் கேதுவும் பயணிப்பாங்க. இப்படிப்பட்ட இந்த நீண்டகால பயணம் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னாலே இவங்க பேச்சு அப்படின்றது மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு விதத்திலே இருக்கும், ஒரு அறிவுரை கூறும் விதத்திலேயே இவங்க பேச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களில் பாதி பேற்றுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு தேடல் அப்படின்றது இருக்கும், இல்லை ஒரு ஆராய்ச்சி சார்ந்த ஒரு தேடல் அப்படின்றது இருக்கும், இல்லை ஒரு அரசியல் சார்ந்த ஒரு ஈடுபாடு அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த மூணு விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு ஈடுபாடு அப்படின்றது இந்த தனுசு ராசிக்காரங்களில் பலருக்கும் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு வரப்போ இந்த ராகு கேது பயிற்சியை மட்டும் வச்சு பலன் சொல்கிறது அப்படின்றது கொஞ்சம் பொருத்தமாக இருக்காது. அதோடு இணைந்த வருட கிரகங்களையும் பார்ப்போம். ஆல்ரெடி கும்பத்தில் சனி, இந்த சனியானவர் அடுத்த வருஷம் மார்ச் மாதம், அதாவது 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் வந்து கும்பத்தில் இருந்து மீனராசிக்கு பயிற்சி அடைகிறார். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கும்பத்தில் சனியும் ராகுவும் இருப்பாங்க. வரக்கூடிய 11/5/2025 அன்று வந்து பார்த்தீங்கன்னா குருவானவர் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். ஸோ இப்படிப்பட்ட உங்கள் கிரகச்சேர்க்கை உங்கள் ராசிக்கு ரொம்பவே ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா 3ஆம் இடம் அப்படின்றது ஒன்றும் இல்லைங்க, முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம் இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த 3ஆம் இடத்துல சுபர்கள் இருக்கிறது அப்படின்றது நல்லதில்லை, பாவிகள் இருக்கிறது அப்படின்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த பாவ கிரகங்கள் அப்படின்றது ஒரு துணிச்சலுக்கு உகந்த ஒரு கிரகம். அப்போது எந்த ஒரு விஷயத்தையும் துணிஞ்சு செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சப்போர்ட்டடாக இருக்கும்.
நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு துணிச்சல் இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு குரு பார்வையும் ரொம்பவே ஒரு சப்போர்ட்டடாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மூணாம் இடத்துல பாவ கிரகங்கள் பலமாக இருக்கிறது அப்படின்றது இது ஆயுள் ஸ்தானத்துக்கு 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் பலம் அடைகிறதுனால ஆரோக்கியம் அப்படின்றது நல்லாவே இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது ஒரு இம்யூனிட்டி பவர் அப்படின்றது உடம்புல இருக்கும். இதை குரு பார்வையும் செய்கிறனால ரொம்பவே ஒரு ஆரோக்கியம், ஒரு திடகாத்திரம் அப்படின்றது உங்கள் உடம்புல இருக்கும். பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னாலே அறிவுரை கேட்கக்கூடிய இடத்துல இருக்க மாட்டாங்க, அறிவுரை வழங்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. எந்த இடத்துலையும் ஒரு டிசிஷன் மேக்கராக, முடிவெடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க அப்படின்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான் சொல்லலாம். அப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே ஒரு சாதகமான ஒரு நிலையில் இருக்கும், உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் இந்த சனி ராகு காம்பினேஷன் அப்படின்றது ரொம்பவே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு திருமணம் அப்படின்றது நண்பர்கள் மூலியமாக, தகவல் தொடர்புகள் மூலியமாகவும் வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப காலமாக வரன் தேடிக்கிட்டு இருக்கோம் சார், இன்னும் வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தகவல் தொடர்பு மையங்கள் மூலியமாக, மேட்ரிமோனிஸ் மூலியமாக வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. இந்த மூணாம் இடம் அப்படின்றது மேட்ரிமோனி, தகவல் தொடர்பு மையங்களை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அதன் மூலியமாக வரன் தேடுனீங்கன்னா வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது சாதகமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்றது திருமணத்திற்கான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. நீங்கள் தேடி போய் வரன் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி 7ஆம் இடத்துக்குள்ள பயணிக்கிறாரு. அதனால் நீங்கள் வரன் தேடி போகிற இடம் கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி நண்பர்கள், கூட்டு தொழில் அப்படின்னு வரப்போ ரொம்பவே சிறப்பாக இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்துல குரு பயணிக்கிறது அப்படின்றதுனால உங்களுடைய தொழில் முறை கூட்டாளி அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. ஒரு கூட்டு தொழிலில் ஒரு நல்ல ஆதாயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த கூட்டு தொழிலையும் முடிவெடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு தொழில் அப்படின்னு வரப்போ உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பார்வை செய்கிறனால வாடிக்கையாளர்களோட தொடர்புடைய தொழில் செய்கிறவங்களுக்கு வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சொந்த தொழில் செய்கிறவங்க, நேரடியான வாடிக்கையாளர்களோட தொடர்பு உடையவங்களுக்கு தொழில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்த இந்த 3ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்த சனி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை மருத்துவ செலவுகளுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குழந்தைக்காக முயற்சி செய்கிறோம் அப்படின்றவங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பலமாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான அமைப்பு இருக்கலாம். ராசிக்கு 5ஆம் இடத்தை இந்த ராகுவோட சேர்ந்த சனி பார்வை செய்கிறனால பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம், பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் இருக்கலாம்.
அதே மாதிரி வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது அப்படின்றது சிறப்பாக இருக்குமா அப்படின்னா நீங்கள் பார்த்து பார்த்து வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கொஞ்சம் குறைவு தான். ஆனால் கட்டின வீடாக வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கொஞ்சம் சாதகமாக இருக்குது. பெரும்பாலும் வீடு அப்படின்னு வரப்போ இந்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு வரப்போ நீங்கள் கட்டின வீடை தான் பெரும்பாலும் விரும்புவீங்க. ஃப்ரெஷ்ஷாக இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் அதுவே கட்டின வீடாக ரெடிமேடாக வாங்கிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களுடைய கல்வி அப்படின்றதும் ரொம்பவே சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்படின்றது ஞானத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். புத்தகத்தை எடுத்து படிக்கணுன்றது அவசியம் இல்லை. நீங்கள் கிளாஸில் பாடம் நடத்தையில் அதை கவனித்தாலே போதும், நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய 9ஆம் இடத்து கேது அப்படின்றது ஒரு ஞானம் சார்ந்த தேடல்களில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஒரு பொற்காலம் சொல்லலாம். ஏன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னாலே ஏதோ ஒரு ஆராய்ச்சி இல்லை ஒரு ஞானம் சார்ந்த தேடல், ஒரு இறை சார்ந்த தேடல் அப்படின்றது இருக்கும் பாதி பேத்துக்கு. ஸோ அவங்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 9ஆம் இடத்துக்கு கேது ரொம்பவே ஒரு சாதகமாக இருக்குது. சித்தர்கள் வழிபாடு செய்வதன் மூலியமாகவோ இல்லை ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் மூலியமாகவோ உங்களுடைய தேடல்கள் பூர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குன்றின் மீது, அதாவது மலை மீது, மலையின் பெயர் கொண்ட ஊர்களில் கோயில்களுக்கு யாத்திரை செய்கிறது அப்படின்றது இவங்களுக்கு ரொம்பவே ஒரு யோகத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ அதனால் இந்த ராகுகேது பயிற்சி அப்படின்னு வரப்போ நீங்கள் அடிக்கடி மலைகள் மீது இருக்கக்கூடிய கோயில்களுக்கு, குன்றுகள் மேலே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு யாத்திரைகள் செய்வீங்க. இந்த கேது வந்து உங்கள் ராசிக்கு சாதகமான சூழ்நிலையில் இருக்கின்றனால அடிக்கடி குன்றுகள் மீது இருக்கக்கூடிய கோயில்களுக்கு யாத்திரை செய்கிறது அப்படின்றது ஒரு உகந்த காலகட்டம்னே சொல்லலாம். இதுவரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கான ராகு கேது பயிற்சி பலன்களை பற்றி பார்த்தோம். நம்ம சேனலோட ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு தமிழ் மாதங்களின் அடிப்படையிலும் மாத பலன்கள் போட்டுட்டு வரேன். அதில் குறிப்பிட்ட சில தேதிகளில் பிறந்தவங்க பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் யார் யார் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அதே மாதிரி குறிப்பிட்ட நட்சத்திர பாதங்களில் பிறந்தவங்க யாரெல்லாம் பிரச்சனைகளை சந்திப்பீங்க அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லிட்டு வரேன். ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டன் அழுத்துங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம்.